யாழ்ப்பாணம் சரவணை மேற்கை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி, ஹோலோங்கன், பிரித்தானியா, லண்டன், வெம்ப்லி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பு ராஜதுரை நாகேஸ்வரன் ராஜாஜி அவர்கள் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ராஜதுரை ஏகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற நடராஜா செல்வராணி தம்பதியினரின் அன்பு மருமகனும், விஜயலட்சுமி விஜி அவர்களின் அன்பு கணவரும், மதுசன், வியாசன், நயனா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், நாமகள் மல்லிகா, சசிகலா சசி, ராதிகா ராஜி, ராஜபாலன் பாலாஜி, சிவானி ஆகியோரின் அன்பு சகோதரரும், தனேஸ்வரி, பாலச்சந்திரன் பாலா, குகன், சாந்தமூர்த்தி, குமரன், சத்யசீலன் வினோதா, நாகேந்திரா, தேவேந்திரா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சனுஜா, குயிலி, நதீஷ், இந்துஷா, சங்கீதா, சேரன், ஹாரிஸ், ஹேரினி, சேயோன், நிதிகா, வானிஷ், மெஹசியாம் ஆகியோரது அன்பு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.